ஹலோ,
வணக்கம். வணக்கம் Dr sathiyamoorthy. வணக்கம், நான் ஜியா கதைக்கிறேன். கேபிட்டல் டிவில இருந்து நேரடியாக உங்களோட இணைந்திருக்கிறோம் ஐயா. நாங்க கேபிட்டல் டிவியினுடைய அதிகாரம் நிகழ்ச்சியிலிருந்து பேசிட்டு இருக்கிறோம். அந்த அதிகாரம் நிகழ்ச்சியில எங்களோட டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இணைந்திருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. உங்களோட பக்கத்துல நிறைய விஷயங்கள் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதுக்கு உங்களோட பக்கத்துல இருந்து நியாயத்தை நீங்க மக்களுக்கு சொல்லலாம்.
நன்றி. நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க.
ஐயா, நீங்க நேரடியா பேசிட்டு இருக்கிறீங்க. இந்த தொலைக்காட்சியில நேரடியா போயிட்டு இருக்கிற ஒரு அதிகாரம் நிகழ்ச்சியில பேசிட்டு இருக்கிறீங்க. உங்களை பத்தி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டதால உங்களோட பக்கத்து நியாயத்துக்காக நாங்க உங்களுக்கு அழைப்பை ஏற்படுத்தி இருக்கிறோம். நீங்க அழைப்பை எடுத்திருக்கிறீங்க. உங்களோட பக்கத்துல உங்களோட இவர் சொன்ன அந்த குற்றச்சாட்டுகளை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா?
வைஷாலினின்ற கை போய்க்கல இவர் என்ன முதலாவது செய்தவர் சொல்லுங்க. ஃபர்ஸ்டா கேளுங்க, அந்த பிள்ளைக்கு என்ன செய்தவர் இவர், என்ன எந்த பிள்ளைன்ற கை போயிருந்தா?
நீங்க கேட்கலாம்.
வணக்கம் சத்தியமூர்த்தி சார், நீங்கள் உங்க தாராளமான நன்றி, நீங்கள் இதில் துணிந்து இணைஞ்சு கொண்டதுக்கு. நான் ஃபர்ஸ்டாக கேட்குறேன் சார், உங்களோட வைஷாலினின்ற கை போனதுக்கு, அதாவது வந்து கை போன நேரம் அது வந்து முற்றிலுமே மறக்கப்பட்டு செய்த நினைக்கிறேன். நீங்கள் ஃபர்ஸ்டாக அப்படி ஒரு விஷயம் ஒன்று வரைக்குள்ள ஒரு ப்ரிலிமினரி இன்கொயரியை கால் பண்ணியிருக்கணும். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காலம் சென்றது வந்து நீங்கள் ப்ரிலிமினரி இன்கொயரியை கால் பண்ணுறதுக்கு? <laughs> தொப்பி தொப்பி இப்போ விளங்குதானே உங்களுக்கு நான் சொல்றது? இப்போ விளங்குதா அண்ணே?
இதுதான் நடக்கிறது நாட்டிலே.
அதான் இப்போ போய் அந்த பிள்ளைண்ட ஜோதிச்சு பாருங்க, இந்த பிள்ளைண்ட கை போயிருந்தா என்ன இருக்கும்னு சொல்லி அண்ணன் நான் அங்கே டிரெக்டராக இருந்திருந்தால் அண்டே இரவே ப்ரிலிமினரி இன்கொயரி கால் பண்ணியிருக்காங்க. என்ன கவலைன்னு சொன்னால் இவருக்கு ஒரு இங்கிலீஷ் கடிதம் கூட அடிக்க தெரியாதுன்னு ஒரு ப்ரிலிமினரி இன்கொயரியை அண்டு ஃபோன் பண்ணி சமன் பண்ணி வர சொல்ல இல்லை. அதால தான் என்ன ஒருத்தருக்கும் பிடிக்கிறே இல்லை. வர சொல்ல சர்ஜனை வர சொல்ல பார்த்த நர்ஸ்லேருந்து இது இந்த பிள்ளையை கண்ட செக்யூரிட்டி கார்டோட நான் எடுத்திருப்பேன். ஒரு பிள்ளைங்க கையை தூக்குறன்றது வந்து அந்த பிள்ளை சாகும் வரைக்கும் அந்த பிள்ளையோட பேரை சொல்லக்கூடாது இப்படியான மீடியாவில். பட் அவளுக்கு நீதி நியாயம் கிடைக்கணும் தான் நான் ஆசைப்படுறேன். எத்தனையோ வயசாளிகளுக்கு வந்து நீதி நியாயம் கிடைக்கும். அந்த பிள்ளைக்கு வந்து ஆற்றியில கனிவுல அடிச்சு என்று சொல்ற விஷயங்கள் எல்லாமே மூடி மறைக்கப்பட்டு அது இந்த போஸ்ட்மார்ட்டங்கள் இந்த பிரணவன் செல்லையாக்கள் மாதிரியான ஆக்கள் தான் இது இந்த போஸ்ட்மார்ட்டங்கள் செய்வினம். இப்போ உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். நான் எங்கே கொண்டே கையில வைக்கிறேன்னு சொல்லி நாங்கள் டாக்டர் டி காண்டி இப்போ கதை இவர் இருந்திருந்தா கிழிச்சிருப்பேன் நான். இப்போ டாக்டர் டி காண்டிவன், அதாவது வந்து எங்களுடைய ஓதோபிடி சர்ஜன், அந்த எல்லா இடமே எங்கள் கோல்டு மெடல் அடிச்ச ஒரு சர்ஜன் ஒரு ஆளுக்கு வந்து நீங்கள் ஏன் உங்கள் ஓட் கொடுக்கலை? நான் இப்போ இருந்திருந்தால் உங்களுக்கு தெரியும் 20 நாளில் வந்து இதை திறந்த மாதிரி நான் ஒரு படாரண்டனே ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இப்போ யோசிச்சு பாருங்க, புதுசாக பில்டிங் எல்லாம் கட்டி திறந்து வச்சிருக்கிறோம். செய்யணும் நினைச்சால் ஒரு தியேட்டர் ஒன்று மாத்துறதுக்கு வந்து இவ்வளவோ பேர் வந்து கோடிக்கணக்கான.